தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சைவ வெள்ளாள கார்த்திக் பாலா பிள்ளை பேசுகிறேன். தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு இந்த காணொளி. தமிழ்நாட்டில் வந்து பன்னெடுங்காலமாக ஒரு மிகப்பெரிய வெற்றிடம் அரசியலில் இருக்கு அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த வெற்றிடத்தை எந்த தமிழர் தமிழர் இனத்திற்காக வந்து பேச போகிறார் அப்படிங்கிற ஒரு கேள்வி பல தமிழர்களின் மனதில் இன்ன வரைக்குமே வந்து ஒரு ஆழமான ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு மிகப்பெரிய ஒரு பேராசை இருக்கு அப்படிங்கிறத தான் நான் சொல்லணும். ஏன்னா ஒரு தமிழ்நாட்டை வந்து தமிழ் உணர்வோட தமிழர் இனத்திற்காக ஆளுமை செய்யக்கூடிய ஒரு தலைவன் இருந்திருந்தால் மொழிப்போர்ல வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை நமக்கு இருந்திருக்காது. இனப்படுகொலை, ஈழத்துல இனப்படுகொலை நடக்கும்போது நம்ம வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டோம். அந்த இனப்படுகொலையை தடுத்து நம்ம இனத்தை காப்பாற்றிருக்கலாம். இந்த மாதிரி வந்து தமிழ்நாட்டில் இப்படி ஒரு ஆகச்சிறந்த ஒரு தமிழர் ஆளுமை இன்று வரை தமிழகத்தில் தமிழக அரசியலில் இல்லாமல் போனது வந்து ஒரு தமிழர்களுக்கு ஒரு மிகப்பெரிய துரதிருஷ்டமான ஒரு சம்பவம். அதற்கு காரணமும் தமிழர்கள் தான், அதுல மாற்று கருத்தே இல்லை. அப்படி இருக்கும் பட்சத்தில் இன்னைக்கு வந்து ஒரு திரையில இருந்து விஜய் என்கிற ஒரு தமிழர், பிறப்பால் அவர் ஒரு கிறிஸ்தவ வெள்ளாளர் சமூகத்தை சார்ந்த விஜய் என்கிற ஒரு தமிழர் மிகப்பெரிய புகழ் வெளிச்சத்தோட நான் மக்களுக்கு வந்து சேவை செய்ய வருகிறேன் அப்படிங்கிற ஒரு விடயத்துல வந்திருக்கும் போது நிறைய பேர் நிறைய விதமான மனசுல வந்து நிறைய கருத்துக்கள், இவராது நம்ம இனத்தை வந்து சரியா நடத்துவாரா காப்பாத்துவாரா அப்படின்லாம் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா இப்ப இங்க என்ன நான் தவெக தலைவர் விஜய் அவர்கள்கிட்ட என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேத்து வந்து நீங்க ட்விட்டர்ல வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்கீங்க. என்ன அப்படின்னா, தமிழர்களுக்கு வந்து தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சொல்லிட்டு தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துகள் அப்படிங்கிற மாதிரி நீங்க தெரிவிச்சிருக்கீங்க. அதை பார்த்த உடனே ரொம்பவே வந்து மனசுக்கு கஷ்டமா ஆயிடுச்சு. இதுதான் நிதர்சனமான உண்மை. என்னடா இது, ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக வரணும் அப்படி. ஏன்னா இந்த வெற்றிடம் இந்த தமிழ்நாட்டில் இத்தனை ஆண்டுகளாக தமிழர்கள் அரசியலில் இருந்தாலும் மிகப்பெரிய அளவுக்கு அவங்களுக்கு அந்த கரிஸ்மா, அந்த சாம், அதாவது இப்படி ஒரு புகழ் வெளிச்சம் எந்த தமிழர்களுக்கும் இதுவரையும் இல்லை. இதுதான் நிதர்சனமான உண்மை. அப்படி இருக்கக்கூடிய நீங்க வந்து தமிழக அரசியல்ல வந்து ஒரு பெரிய முதலமைச்சராக ஆக வேண்டும் என்கிற ஒரு ஆசையில் நீங்க வரும்போது, நீங்க முதலமைச்சர் ஆனீங்கன்னா தமிழர் இனத்திற்கு மிகப்பெரிய நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை வந்து பல தமிழர்கள் இன்னைக்கு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது, நீங்களும் இத்தனை ஆண்டு காலமாக தமிழர் இன விரோத திராவிட சித்தாந்த கருத்துக்களை நம்பி ஒரு விடயத்தை வந்து நீங்க பகிர்ந்திருக்கீங்க, தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அப்படின்னா. அது வந்து உண்மையிலேயே மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒன்று, நாங்க உங்களை எப்படி பார்க்கறோம் அப்படின்னா, உங்களன்ட்டு இல்லை, அதாவது தமிழர்கள் ஒரு மிகச்சரியான தமிழர் ஆளுமை வரணும் அப்படிங்கிறது வந்து நாங்க எதிர்பார்க்கிறோங்க. அதாவது வரலாறு படி பேசணும் அப்படின்னா, கடந்த ஒரு 500 வருடங்களாக தமிழகத்தில் தமிழர் ஆளுமையை இங்கே இருக்கக்கூடிய வடுகர்கள் வரவிடாமல் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். வெவ்வேறு காலகட்டத்தில் அவர்கள் தனக்கு சாதகமாக இங்க இருக்கக்கூடிய அரசியலை பயன்படுத்தி எந்த ஒரு தமிழர் அரசியல் பேசக்கூடிய தமிழரை தமிழகத்தில் ஆளுமையில் வைக்க விடுவதில்லை. அப்படியே மீறி வளர்ந்தாலும் அவங்கள வந்து ஏதாவது ஒரு காரணத்தை வைத்து அழித்து விடுகிறார்கள். இதுதான் நிதர்சனமான உண்மை. உங்களுடைய புகழ் வெளிச்சம் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு வந்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் இருக்காங்க, இதற்கப்புறம் உதயநிதி இன்பநிதி அப்படின்னு அவங்க கணக்கு போய்கிட்டே இருக்கு. இப்ப உதயநிதியா விஜயா அப்படின்னு வந்தா இனி விஜய் அப்படிங்கிற ஒரு மாபெரும் சக்தி தான் தமிழகத்துல இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அதனாலதான் இன்னைக்கு வந்து ஆளுமை செய்யக்கூடிய திமுக அரசாங்கம் உங்களை பார்த்து பதறுது. இதுதான் உண்மை. ஆனா நாங்க எப்படி நினைக்கிறோம் அப்படின்னா, நீங்க கடந்த 500 வருடங்களாக நம்ம அடிமைப்பட்டு கிடக்கிறோம் அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா? அதுல வந்து நடுவுல ஒரே ஒரு 20 வருஷம், அந்த 20 வருஷத்துக்கும் கம்மியான ஒரு ஆள் தான் தமிழர் இனத்தை ஆளுமை செய்தார். அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா, ராமநாதபுரம் அருகே உள்ள பனையூரில் பிறந்த மருதநாயகம், வெள்ளாள மருதநாயகம் பிள்ளை என்பவர். கிட்டத்தட்ட இந்த கடந்த 500 வருடங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா அவர் ஒருத்தர் தான் பனையூரிலிருந்து வந்த மருதநாயகம் பிள்ளை இங்கே இருக்கக்கூடிய வடுகர்களை, முகலாயர்களை, வெள்ளையர்களை அனைவரையும் எதிர்த்து சிம்ம சொப்பனம், வீரத்தில் சிம்ம சொப்பனமாக இருந்து நிலகுலைய வச்ச ஆளு அப்படிங்கிறத வரலாற்று ரீதியா நாங்கள் படிச்சுக்கிறோம். நீங்களும் பனையூர் அப்படிங்கிற ஒரு கருத்தியல்லே வந்து இன்னைக்கு தமிழர்களுக்காக நிக்கிறேன், தமிழர் அதாவது தமிழ்நாட்டு மக்களுக்காக நிக்கிறேன்னு பேசும்போது அந்த மாதிரி தான் நாங்கள் உங்களை எதிர்பார்க்கிறோமே தவிர்த்து இதே இந்த கேடுகட்ட கேவலமான திராவிட சித்தாந்தத்தை படித்துக்கொண்டு அதை அப்படியே வாந்தி எடுக்கக்கூடிய ஒரு நபராக நாங்கள் உங்களை எதிர்பார்க்கல. இதுதான் தமிழர்கள் சார்பாக தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு தமிழர்கள் வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு பணிவான வேண்டுகோள். இதை ஏன் நாங்கள் திருப்பி திருப்பி சொல்றோம் அப்படின்னா, கடந்த 40-50 வருடங்களாக தமிழினத்தை அழித்த சித்தாந்தம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திராவிடத்தால் உருவாக்கப்பட்ட பெண்ணியம், சுயமரியாதை, சமூக நீதி, கடவுள் மறுப்பு, இங்க இருக்கக்கூடிய மைனாரிட்டி அரசியல், இந்த ஐந்தையும் தமிழர் இனத்திற்கு எதிராக ஒரு விடயத்தை உருவாக்கி அதுல குளிர் காஞ்சிக்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் தமிழர்களை தமிழ்நாட்டின் தலைமையாக வரவிடாமல் பார்த்து கொள்கிறது இந்த வடுக தெலுங்கு திமுக அரசியலும் வடுக தெலுங்கு திக இயக்கமும். இதை தயவு செய்து நீங்க முதல்ல உள்வாங்கிக்கோங்க. ஏன்னா ஏன்னா இப்ப நாங்க என்ன எதிர்பார்க்கிறோம் அப்படின்னா, நீங்க இந்த தேர்தலில் ரொம்ப எளிதாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நீங்களும் மேல வரணும், அதே நேரத்துல உங்க கட்சியையும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம வளர்க்கணும் அப்படின்னா நீங்க இந்த தேர்தலில் ஏற்கனவே நான் ஒரு காணொலி பதிவு பண்ணியிருக்கேன், இந்த தேர்தலில் நீங்கள் கூட்டணி வைக்க வேண்டும். எடுத்த உடனே முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு நினைக்காதீங்க, அது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்க அதிமுகவோட கூட்டணி வச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது ஒரு மிகப்பெரிய உங்களுக்கும் பிரச்சனையும் இருந்திருக்காது, எந்த ஒரு அரசியல் சிக்கலும். இப்ப நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க பாருங்க, இந்த ஜனநாயகம் படம், அதுக்கப்புறம் வந்து இந்த சிபிஐ, இதெல்லாம் இந்த அளவு உங்களுக்கு பிரச்சனை இருந்திருக்காது. அதிமுகவோட நின்றிருந்தீங்கன்னா முதல் தேர்தலிலேயே நீங்க கண்டிப்பாக துணை முதலமைச்சராக ஆவறதுக்கு உண்டான மிகப்பெரிய வாய்ப்பு இருந்திருக்கும். அதன் பிறகு உங்களுக்கு வந்து அரசியலை கத்துக்கிறதுக்கு ஒரு 5 வருஷம் இருந்திருக்கும். அதுல தாராளமாக உங்க கட்சியை நீங்க ரொம்ப அருமையாக வளர்த்திருக்கலாம். இது எந்த ஒரு தடங்களோ சிக்கலோ எதுவுமே இருந்திருக்காது. தமிழ்நாட்டை ஒரு தமிழர், எடப்பாடி என்கிற ஒரு தமிழரும் ஆளுமை செய்து கொண்டிருந்திருப்பார். இதுல எந்த ஒரு சிக்கலுமே தமிழர்களுக்கு பெரும் பாதிப்பு வந்து ஏற்பட்டிருக்காது. இப்ப இங்க என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்களும் அதே, அதாவது தமிழ்நாட்டுல இப்ப யாரெல்லாம் இருக்காங்க தமிழர்ல கட்சி நடத்துறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க இருக்கீங்க, தவெகவின் தலைவர் விஜய் தமிழர், நாம் தமிழர் சீமான் தமிழர், அதிமுக தமிழர், பாஜகவில் இருக்கக்கூடிய தலைமையும் தமிழர். ஆனா சித்தாந்த ரீதியா நமக்கு ஆகாது அப்படின்னே வச்சுக்குவோம். இப்ப இந்த 4 பேரும் தனித்தனியாக இருந்து கொண்டு முட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா இதனால் லாபம் அடைய போவது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய தமிழர் விரோத சித்தாந்தத்தை கையில் எடுத்து இன்று வரை தமிழர்களை ஆளுமை செய்யணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அதே வடுகு தெலுங்கு திமுக கும்பல் தான் வெற்றி அடையும். ஏன்னா போன தேர்தலில் இதே தவறை திரு சீமான் அவர்கள் தமிழ் தேசிய தளத்தில் செய்தார். அவர் உருப்படியாக போன தேர்தலில் தமிழ் தேசியத்தின் அடிப்படையான விஷயம் என்னன்னா தமிழ்நாட்டை தமிழர் ஆளணும். அது தமிழ் தேசிய சித்தாந்தமோ இல்ல வேற சித்தாந்தமோ, மொத்தத்துல தமிழ்நாட்டை தமிழர் ஆளணும் அப்படிங்கிறது தான் அவங்க முதன்மை கொள்கையா இருக்கணும். அதான் அவங்க பேசுறதே இல்லை, நான் எப்பவுமே தனிச்சு தான் நிற்பேங்கிறாரு. அது மட்டும் இல்லாம அந்த தனிச்சு நிக்கிறதுனால வந்து மிகப்பெரிய புகழ் வெளிச்சம் அது இதெல்லாம் வந்துடாது. அது வந்து என்னைக்குமே வந்து ஒரு ஃபெயிலியர் கான்செப்ட் தான் அப்படி பேசிட்டு இருக்கிறது. அப்ப இதனால என்ன ஆகும் எதிர்காலத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ் தேசியம், அந்த தமிழ் தேசிய சித்தாந்தம் வெளியில இருந்து தெரு தெருவா பேசுறதுனால எந்த ஒரு பயனும் இருக்க போறது இல்லை. சட்டமன்றத்துல அந்த தமிழ் தேசிய சித்தாந்தத்தின் குரல் ஒலிக்குமா? அப்பதான் வந்து தமிழ் தேசிய அரசியல் தமிழர்களுக்கான ஒரு அரசியலை முன்னெடுக்க முடியும். ஆனா இந்த ஒரு அடிப்படை புரிதலே இல்லாம நாங்க தனிச்சுதான் நிற்போம் அப்படின்னு சொல்லி சொல்லி ஒட்டுமொத்த தமிழர்களையும் அந்த தமிழ் தேசிய சித்தாந்தம் பின்னாடி நின்று வைத்துக்கொண்டு இவர் வந்து தமிழ் தேசிய தளத்தில் நான் தான் தமிழ் தேசியத்திற்கானவன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அரசியல்ல வெல்லாமலேயே சுத்திக்கிட்டு கூட்டணி வைக்காமையே சுத்திக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா இன்னும் ஒரு 10-20 வருஷத்துல இந்த தமிழ் தேசியத்தை ஒட்டுமொத்தமாக காயடிக்கும் வேலையை தான் களத்தில் இருக்கக்கூடிய தமிழ் தேசியவாதிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அந்த தவிர தயவு செய்து இந்த தேர்தலில் நீங்க செஞ்சிடாதீங்க. தவெக தலைவர் விஜய் அவர்கள் நான் தனிச்சு தான் நிற்பேன், நான் முதலமைச்சராக இருந்தா தான் நான் கூட்டணி இந்த தேர்தலில் வந்து நான் இது பண்ணுவேன், நான் யாருக்கிட்டையும் கூட்டணி போக மாட்டேன் அப்படின்னு நீங்க பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்க ஒரு மிகப்பெரிய சக்தியாக இந்த தேர்தலில் இருப்பீங்க. ஆனா உங்க சக்தி யாருக்காக யாரை வெல்ல வைக்க போகிறது அப்படிங்கிறதுலதான் நீங்க எடுக்கக்கூடிய அரசியல்ல உங்க மேல எங்களுக்கு மதிப்பு மரியாதை வரும். ஏன்னா இப்ப போன தேர்தலில் சீமானவர்கள் செய்த அதே தவறை நீங்க இந்த தேர்தலில் செஞ்சு இங்க இருக்கக்கூடிய வடுக அரசியலை திரும்ப வெல்ல வைத்தீர்கள் என்றால் அது உங்களுக்கும் பிரச்சனை, உங்க அரசியலுக்கும் பிரச்சனை, எல்லாருக்கும் தமிழர்களுக்கும் பிரச்சனை, பெரிய ஒரு தலைவலியா போயிடும்.
அப்ப நீங்க என்ன பண்ணணும், இந்த தேர்தலில் தமிழர்களாக நாங்க ஆசைப்படுறோம் அப்படின்னா தயவு செய்து இன்னமும் ஒண்ணு கெட்டு போகல, நீங்க அதிமுகவோட கூட்டணி சேருங்க. கூட்டணி சேர்ந்தீங்கன்னா திமுக என்கிற ஒரு வடுக தெலுங்கு கட்சி தமிழகத்தில் எந்த ஒரு வாய்ப்புமே இல்லாமல் அது தோல்வியை தழுவும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. இதை நீங்க செய்யணும் அப்படின்னு நாங்க எதிர்பார்க்கிறோம். காரணம் என்ன அப்படின்னா இது உங்களுக்கும் நல்லது, உங்க அரசியலுக்கும் நல்லது. ஆனா இதை நீங்க செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களை சுத்தி இருக்கக்கூடிய கூட்டம் இருக்கு பாத்தீங்களா, அதை உங்களை செய்ய விடாது, உங்களை அச்சுறுத்தும். ஊடகம் எல்லாம் அவங்க பக்கம் இருக்கு. ஐயோ நீங்க பாஜகவை கொள்கை எதிரி என்று சொல்லிவிட்டு அதிமுகவோடு சேர்ந்தீர்கள் என்றால் பாஜகவும் கூட்டணியில் இருக்கிறது, அப்ப நீங்க பாஜகவோட ஏ டீம் பி டீம் ஆவுன்னு உருட்டுவாங்க. அதெல்லாம் கவலைப்படாதீங்க. தமிழர்கள் நாங்க இருக்கோம் உங்க பின்னால. தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிற இனத்தவர்கள், குறிப்பாக தெலுங்கர்கள்லாம் 5.6% தான். ஆனா அவர்கள் தான் தமிழகத்தில் எல்லா இடத்திலும் ஆளுமையில் இருக்கிறார்கள். உங்களுக்கே தெரியும் நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு சினிமால படிப்படியா முன்னேறினீங்கன்னு. ஏன்னா அந்த வடுகா தெலுங்கு ஆதிக்கம் இருந்ததுனாலதான் உங்களை எவனும் வளர்த்து விடல தமிழ்நாட்டு திரையுலகத்துல. அது உங்களுக்கே தெரியும். எஸ் ஏ சந்திரசேகர் என்கிற உங்க அப்பா இருந்ததால் தான், அவர் இயக்குனராக இருந்ததால் தான் நீங்க உள்ள வந்தீங்க. நீங்களும் வந்து உங்களெல்லாம் யாருமே வளர்த்து விடுறதுக்கு ஆள் இல்லை. பாரதி ராஜா வளர்த்து விட்டாரா, இல்ல பாலச்சந்தர் வளர்த்து விட்டாரா, இல்ல இளையராஜா உங்களை வளர்த்து விட்டாரா, இல்ல இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆளுங்க யாராவது வளர்த்து விட்டாங்களா? கிடையாது. உங்க அப்பா உங்களை வளர்த்து விட்டார். அதன் பிறகு நீங்க படிப்படியா முன்னேறி நீங்க பல புது இயக்குநர்களை உருவாக்கி அவர்கள் படத்தில் நடித்து நீங்கள் மக்கள் மனதில் இடம் பிடித்து இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய, அதாவது உங்களாலேயே நினைச்சு பார்க்கக்கூடிய நினைச்சு பார்க்க முடியாத அளவிற்கு உங்களுக்கு ஒரு புகழ் வெளிச்சம் உலக மத்தியில இருக்கு அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய நீங்க முன்ஜென்மத்துல செஞ்ச புண்ணியம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதை ஒழுங்காக தமிழர் இனத்திற்காக பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய வேண்டுகோள். அதுதான் சரியானதாகவும் இருக்கும். ஏன்னா உங்களை சுத்தி இருக்கிறவங்க யாருன்னு எங்களுக்கு தெரியல, உங்களை யாரை வழி நடத்துறாங்கன்னு எங்களுக்கு புரியல. ஏன்னா இந்த கேடுகெட்ட திராவிட சித்தாந்தத்தை தூக்கி பிடித்து கொண்டு இந்த தமிழர் இனத்துரோகியான ராமசாமி நாயக்கனெல்லாம் கொள்கை தலைவன் பேசிக்கிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு ஜால்ரா அடிக்கிறவங்கெல்லாம் உங்களுக்கு நெருக்கமாக இருந்து அவர்கள் உங்களை வந்து வழி நடத்துகிறார்களா அப்படிங்கிற ஒரு பட்சம் இருந்தது அப்படின்னா அது கண்டிப்பாக உங்களுக்கான ஃபெயிலியர் மாடல். பெரும்பான்மையான தமிழர்கள் உங்க பக்கம்தான் நிற்போம். குறிப்பா வந்து வெள்ளாளர், பறையரு, வன்னியரு, முக்குலத்தோரு, நாடாரு, இவங்க எல்லோருமே தமிழர் இனத்திலிருந்து ஒருத்தன் தமிழர் தலைமையாக வர வேண்டும் என்கிற ஒரு மிகப்பெரிய ஆசையில் தான் இருக்கிறோம். இப்ப தமிழ் தேசியத்துல வந்து சீமான் அவர்கள் இதை பண்றாரா அப்படின்னா அவருக்கு இந்த அளவு புகழ் வெளிச்சம் இல்லை. அவர் பேசுற விஷயங்கள் வந்து நிறைய விடயம் வந்து கான்ஃபிளிக்ட் ஆகுது. ஒரு சில ஜாதிகளுக்கு மட்டும் அவர் மிகப்பெரிய அளவுல குரல் கொடுப்பாரு, வெள்ளாளர் சமூகத்துக்குன்னா குரல் கொடுக்கறது இல்ல.
மற்ற ஒரு அதாவது குறிப்பா அவர் பேச்சிலேயே நிறைய விஷயங்கள் தெரியுது. ஏன்னா இப்ப முக்குலத்தோர் சமூகம்னா முத்துராமலிங்க தேவர் அப்படின்னு மிகப்பெரிய அளவுல குரல் கொடுக்குறாரு. அதே வ.உ. சிதம்பரம் பிள்ளைன்னு அவர் சொல்ல மாட்டேங்கிறார், வ.உ. சிதம்பரனார்னு தான் சொல்றாரு. முப்பாட்ட முருகன் முருகனுடைய சிலையை மாத்துறாரு. ஆனா அந்த முருகனுக்கு ஒரு பிரச்சனை வருது, அதை பாஜக கையில எடுத்துட்டாங்க அப்படின்னா பாஜகக்கு எதிராக தான் பேசுறாரு. அந்த அதற்குண்டான அந்த நியாயமான ஸ்டாண்டை அவர் எடுக்கிறது இல்லை. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர்கிட்ட இருந்தாலும் அவர் வெல்லக்கூடிய ஒரு விடயத்தில் இருக்கிறாரான்னா கிடையாது. தனிச்சு தான் நிற்பேன், தனிச்சு தான் நிற்பேன்னு தமிழ் தேசியத்தை எப்பவுமே இந்த சட்டமன்ற தேர்தலுக்குள்ள வரவிடாம அவர் தனியா கொண்டு வந்து வச்சுக்கிட்டு இருக்காரு. அதுவும் என்னைக்குமே வந்து ஒரு ஃபெயிலியர் மாடல் தான். அப்ப நாங்க எதிர்பார்க்கறது என்ன, நீங்க எல்லாம் ஒண்ணு சேரணும். அதாவது அதிமுக, தவெக, நாதக, தேசிய கட்சிகள்ல பாஜக தான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய நமக்கு ஆப்ஷன். ஏன்னா காங்கிரஸ் இனத்துரோக கட்சி. விஜய் அவர்கள் காங்கிரஸோட கூட்டணி வைக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது கண்டிப்பாக தமிழர் இனத்திற்கு எதிரான ஒரு விஷயம் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. இது என்னைக்கு நீங்க பண்ணாலும் அது உங்களுக்கு நீங்களே மண்ணள்ளி போட்டுக்கிற செயல் தான். ரெண்டு கட்சி தான் இருக்கு நம்ம துரதிருஷ்டம், ஒன்னு பாஜக, இன்னொன்னு காங்கிரஸ். காங்கிரஸோட நம்ம என்னைக்குமே கூட்டணி வைக்க முடியாது. அப்படி நீங்க கூட்டணி வச்சீங்கன்னா அது தமிழர் இனத்திற்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு செயலாக தான் கருதப்படும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்குங்க. வேற வழி இல்லை. இப்ப பாஜக தான் ஆல்டர்னேட்டிவ்னா நீங்க பாஜகவோட கூட்டணி வைத்துக் கொண்டு தமிழர் இனத்திற்கான விஷயத்தை எப்படி நீங்க கொண்டு வர போறீங்க அப்படிங்கறதுல இருக்க அப்படிங்கிறது தான் உங்க அரசியல். அதை தான் நாங்களும் எதிர்பார்க்கிறோம். இப்ப இந்த மாதிரி நீங்க கூட்டணியில எல்லாரும் ஒன்னா நின்னீங்கன்னா தமிழகத்துல வடுகருடைய ஆட்சிக்கு வழியே கிடையாது. ஏன்னா என்றுமே வந்து பாஜக தமிழகத்துல மைனாரிட்டியா தான் இருக்க போகுது. அதிமுகக்குன்னு ஒரு கணிசமான வாக்குகள் இருக்கு. இன்னைக்கு தவெக தலைவர் விஜய் வந்திருக்கீங்க. ஒட்டுமொத்த தமிழர் இனத்திலையும் மிகப்பெரிய அதிருப்தியோடு வேற கட்சியே வராதா, ஐயோ தமிழர்களை யாராவது காப்பாற்ற மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு நினைப்போடு இருக்கக்கூடிய பெருவாரியான வாக்குகளை நீங்க தான் எடுக்க போறீங்க. தமிழ் தேசிய சிந்தனை வாக்குகளை சீமான் அவர்கள் வச்சிருந்தாலும் அவர்கிட்ட ஒரு கணிசமான ஒரு வாக்கு வங்கி இருக்கும். இப்ப நீங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, தமிழ் தேசிய சிந்தனையில் இருக்கக்கூடிய நபர்களும் சட்டமன்றத்தில் சட்டமன்ற உறுப்பினராகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வரப்போகிறது. அதிமுக அப்படியே இருக்கும். தவெக நீங்களும் இந்த தமிழர் இனத்திற்கான ஒரு விடயத்தை சிந்திச்சு நீங்க முன் வந்தீங்கன்னா தமிழர் இனத்திற்கான வேலையை நீங்க தமிழர் சட்டமன்றத்துல நீங்க பேசும்போது அது இன்னும் ஒரு மிகப்பெரிய வீரியமாக தமிழர் இனத்திற்கு ஆதரவாக தமிழர் இனத்திற்கு எந்தெந்த இடத்துல துரோகம் இருக்குதோ அதெல்லாம் வந்து நீங்க மறு உருவாக்கம் செஞ்சு தமிழர் இனத்தை காக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். இதைத்தான் நாங்க எதிர்பார்க்கிறோம். தமிழ்நாட்டில் இருக்கிற ஊடகம் உங்களை த்ரெட்டன் பண்ணும், உங்களை பயமுறுத்தும். ஐயோ அவர் இப்படி பண்ணிட்டாரு, பி டீம் ஆயிட்டாரு, ஏ டீம், அதெல்லாம் கவலைப்படாதீங்க. உங்க பின்னால தமிழர்கள் நாங்க நிக்கிறோம்.
ஏன்னா அந்த பார்ப்பன எதிர்ப்புங்கிறது வந்து ஒரு குக்டப் ஸ்டோரி தமிழ்நாட்டில். அப்படி அதை வச்சுதான் இன்னைக்கு இந்த திராவிட சித்தாந்த தெலுங்கு திமுக வந்து பெருவாரியான மக்களை முட்டாளாக்கி வச்சிருக்கான். வரலாறு சரியா படிச்சீங்கன்னா பார்ப்பனர் தமிழர் மரபு தான். இவங்க வந்து தமிழர்களை தமிழர்களாய் வைத்து எதிர்க்க வைத்தது தான் இவர்களுடைய வெற்றியின் ரகசியம். அதை உடைச்சு பேசுறது தான் இது. அதுதான் நேர்மையான தமிழர் இனத்திற்கான அரசியல். அந்த அரசியலை நீங்க கையில் எடுத்து நீங்க சிறப்பா தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழர்களுக்கும் பண்ணி தமிழர்கள் எவ்வளவு அதிகமா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு உண்டான உரிமையையும் அவங்களுக்கு உண்டான பாதுகாப்பையும் நீங்க வந்து வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா எப்படி எம்ஜிஆர் இருந்தார்களோ அதே போன்று நீங்களும் இருப்பீர்கள் அப்படிங்கிறது தான் நாங்க செய்யக்கூடிய ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறோம். ஏன்னா தயவு செய்து அந்த அதே சாக்கடை திராவிட சித்தாந்த சாக்கடையில போயிட்டு கருப்பு சட்டையை போட்டு சுத்துறது, அப்புறம் திராவிடனுங்க என்னென்னலாம் பொய் வரலாறு எழுதியிருக்கானோ அதை தான் தமிழர் வரலாறுன்னு சொல்லி தமிழ் புத்தாண்டுன்னு நீங்க ட்விட்டு போடுறது, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியணும்னா தமிழர் வரலாற்றை தெளிவாக பேசக்கூடிய நபர்களை உங்கள் பக்கத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ராமசாமி நாயக்கனை தூக்கி பிடிக்கிறவன், அதுக்கப்புறம் வந்து இந்த திராவிட சித்தாந்த கேவலமான கொள்கையை தூக்கி பிடிக்கிறவனெல்லாம் கூட வச்சுக்கிட்டு அவங்க கிட்ட நீங்க ஆலோசனை கேட்டுக்கிட்டு அதன் மூலமாக நீங்க வழி நடத்து, நீங்க வந்து மக்களை வழி நடத்தணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஃபெயிலியர் மாடலாக இருக்கும். நீங்கள் ஒருபோதும் அரசியலில் வெல்ல முடியாது. ஏன்னா இந்த தேர்தலில் நீங்க வெல்லணும். அதுதான் தமிழர்களாக நாங்க நினைக்கக்கூடிய ஒரு விடயம். இந்த தேர்தலில் நீங்க தனியாக நின்று திரும்பவும் வடுக தெலுங்கு திமுகவை ஆளுமையில் அமர்த்தினீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுக்கும் பிரச்சனை, உங்க கட்சிக்கும் பிரச்சனை, தமிழர்களுக்கும் பிரச்சனை, தமிழர் இனத்திற்கும் பிரச்சனை, எல்லாமே காலியாகும். அது நடக்கக்கூடாதுன்னு நாங்க பாக்குறோம். இந்த விடயத்தை தயவு செய்து நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இப்பவும் நேரம் இருக்கிறது. நீங்க வந்து கூட்டணிக்கு போங்க. நான் தான் முதலமைச்சர் அப்படின்னு முதல் தேர்தலிலேயே சிந்திக்காதீங்க. நீங்க வந்து கூட்டணி, நான் தமிழர்களாக நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா, அதிமுகவோட நீங்க கூட்டணி போங்க. கண்டிப்பாக நீங்க கண்ணை மூடிட்டு எதிர்கட்சி, அதாவது திமுக கண்டிப்பா காலி, அந்த வடுக தெலுங்கு தலைமை வாய்ப்பே கிடையாது. நீங்க தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக முதல் தேர்தலிலே ஆகுங்க, உங்க கட்சியை வளருங்க, தமிழர் இனத்திற்கு எது சரி அப்படிங்கிறத பாருங்க. இதான் இந்த கும்பல் எல்லாமே பாத்தீங்கன்னா பார்ப்பன எதிர்ப்பு பார்ப்பன எதிர்ப்புன்னு சொல்லிட்டு பல தமிழர் ஜாதிகளுக்கு கிடைக்கக்கூடிய உரிமையெல்லாம் வந்து பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப இந்த EWS ஆக இருக்கட்டும், ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து ஓசி அப்படிங்கிற கேட்டகரியில கிட்டத்தட்ட 75 ஜாதிகள் இருக்கு. ஆனா இவங்க பார்ப்பன எதிர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு பிராமணர்களை காப்பாற்றி கொண்டு தமிழர் பார்ப்பனர்களை எதிர்த்து அந்த 75 ஜாதிகள் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமையை இவர்கள் தட்டி பறித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு இங்கே இருக்கக்கூடிய தமிழ் தேசியம் ஆதரவு தெரிவிக்கிறது, இங்கே இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளும் ஆதரவு தெரிவிக்கிறது. இதையெல்லாம் உடைச்சு பேசணும் அப்படின்னா உங்களை போன்ற நபர்கள், புதிதாக வரக்கூடிய நபர்கள் உண்மையான வரலாறு என்ன, தமிழர் அரசியலை, தமிழர் இனத்திற்கான அரசியலை எப்படி கையில் எடுத்து தமிழர்கள் அனைவருக்கும் சரியாக சமமாக இங்க அனைத்தையும் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த எடுத்து நீங்க நடத்துனீங்கன்னா அதுதான் மாற்றத்திற்கான அரசியல். அந்த அரசியலை தான் நாங்களும் ஆசைப்படுறோம். அதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். தனியா இதை தான் நான் நாம் தமிழருக்கும் சொல்றேன். நீங்க தமிழ் தேசிய சித்தாந்தம் அப்படின்னு பேசுனீங்கன்னா தயவு செய்து இந்த தேர்தலில் நீங்க தனிச்சு நிக்கிறேன் அப்படின்னு நீங்க இன்னும் நீங்க 30-40 வருஷம் நீங்க தனிச்சு தான் நிப்பேன்னாலும் நீங்க தனிச்சு தான் நிப்பீங்க. அப்ப இறுதியாக என்ன நடக்கும்னா, ஐயோ தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு சித்தாந்தத்தில் நம்பி வரக்கூடிய நபர்கள் எல்லோருமே கிட்ட அடுத்த 20 வருஷம் 30 வருஷத்துக்கு காயடிக்கப்படுவார்கள். இதுதான் நடக்கும். இதே இது உங்க சித்தாந்தத்தை நீங்க தூக்கி பிடிச்சுக்கிட்டு அதிமுகங்கிற ஒரு தமிழர் கட்சி, அவங்க கொள்கை கோட்பாடெல்லாம் தூக்கி எறிங்க, ஒரு தமிழரோட நீங்க கை கோர்த்தீங்கன்னா தமிழ் தேசிய சித்தாந்தம் சட்டமன்ற தேர்தலுக்குள்ளேயும் போகும். உங்க குரல் சட்டமன்றத்துல ஒலிக்கப்படும். தமிழர் நலனுக்கான நீங்க என்னென்னலாம் பேசுறீங்களோ அத்தனையும் நீங்க செய்யலாம். தவெக தலைவர் விஜய் கிட்டையும் நாங்க இதை தான் சொல்றோம். மிகப்பெரிய ஆதரவு இருக்கு. அந்த ஆதரவை நீங்கள் முதல் தேர்தலிலே அறுவடை செய்து உங்களுக்கான ஒரு மிகப்பெரிய அரசியலை நீங்கள் கையில் எடுத்தீர்கள், தமிழர் இனத்திற்கான அரசியலை கையில் எடுத்தீர்கள் என்றால் எப்படி எம்ஜிஆர் இருந்தாரோ அதே போன்று நீங்களும் இருப்பீர்கள் அப்படிங்கிறது தான் தமிழர்கள் உங்ககிட்ட ஒரு உரிமையோட கேட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். இதை நீங்க தயவு செய்து செய்யுங்க. கூடிய சீக்கிரம் உங்க படம் ஜனநாயகன் வெளிவருவதற்கு ஒட்டுமொத்த தமிழர்களும் வாழ்த்துகிறோம், அதற்காக காத்து கொண்டிருக்கிறோம். ஏன்னா நீங்க ஜனநாயகன் அப்படின்னு திரையில மட்டும் நீங்க சாதிக்க கூடாது, தரையிலையும் சாதிக்கணும். அந்த தரையிலையும் சாதிக்கணும் அப்படின்னா தமிழர் உணர்வோடு தமிழர் இன வரலாற்றை தெளிவாக பேசக்கூடிய நபர்களோடு நீங்கள் பயணியுங்கள். அவர்களுக்கிட்ட நீங்க நிறைய அறிவுரை கேளுங்க. தயவு செய்து திராவிட கேவலமான சித்தாந்தத்தை படித்து இந்த ராமசாமி நாயக்கனை தூக்கி பிடிக்கக்கூடிய நபர்களை பக்கத்தில் வைத்துக்கொண்டு அவர்களோடு பேசிக்கொண்டு நீங்க வந்து தமிழர் இனத்திற்கு நல்லது செய்வேன்னு நினைச்சீங்கன்னா நீங்களும் 10ஓட 11 ஒரு ஃபெயிலியர் மாடலாக தான் ஆவீங்களே தவிர்த்து தமிழர் இனத்திற்கான ஒரு தலைவராக ஒருபோதும் வர முடியாது. இதை திரும்ப திரும்ப நாங்க ஒரு உங்ககிட்ட, ஏன்னா அந்த கரிஸ்மா, அந்த ஒரு வைப் இருக்கு பாத்தீங்களா, அப்பா இவ்வளோ பெரிய ஒரு ஆதரவு, மக்கள் ஆதரவு இருக்கே அப்படின்னா 41 பேர் இறந்தும் உங்களுக்கு வந்து இவ்வளோ பெரிய ஆதரவு இருக்கு அப்படின்னா அது நீங்க செஞ்ச புண்ணியம். அந்த புண்ணியத்தை நீங்கள் தமிழர் இனத்திற்காகவும் தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் சரியாக யோசிச்சு தமிழர் வரலாறு என்ன, தமிழர் இன வரலாறு என்ன, தமிழர்களை யார் அழித்தார்கள், தமிழர்கள் எப்படி சிக்கி கொண்டிருக்கிறோம் இந்த தமிழக அரசியலில், தமிழர்கள் யாரால் வஞ்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், தமிழர்களில் தமிழர் நிலத்தில் இருக்கக்கூடிய ஆன்மீகத்தை இங்கே இந்த மைனாரிட்டி அரசியல் என்கிற பெயரில் திமுக எப்படியெல்லாம் சூறையாடி கொண்டிருக்கிறது, இதை எப்படி மருதநாயகம் பிள்ளை வந்து இஸ்லாமியராக இருந்தாலும் கிறிஸ்தவ ஒரு வெள்ளாளராக அவர் என்ன பணியை செய்தார்? அவர் வந்து மதுரையை தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள எடுத்த உடனே தமிழர் நாட்டு கோவில்களுக்கு அவர் எல்லா விதமான நன்மையும் செய்தார். அதே போன்றுதான் நீங்களும் இருக்க வேண்டும். இன்னைக்கு வந்து நீங்க கிறிஸ்தவ வெள்ளாளன்னு நாங்க சொன்னாலும் உங்க மூதாதையர் சேனாதிபதி பிள்ளை ஒரு தமிழர், தமிழர் ஆன்மீகவாதி தான். ஸோ அந்த ரத்தம் உங்ககிட்ட ஓடுது அப்படிங்கும்போது நீங்களும் அதே போன்றுதான் தமிழர் இனத்திற்கு இவனுங்க செய்யற இந்த மைனாரிட்டி அரசியலெல்லாம் தூக்கி போட்டு மிதிச்சு, இவனுங்க செய்யற இந்த திராவிட கேவலமான சித்தம், தமிழர் இன துரோக சித்தாந்தத்தை களையெடுத்து தமிழர் இனத்திற்கான அரசியலை நீங்க கையில் எடுத்து உண்மையாகவே பேச ஆரம்பித்தீர்கள் என்றால் அதோட வைபே வேற மாதிரி இருக்கும். உலக தமிழர்களும் நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏன்னா வைப் அந்த மாதிரி. ஈழத்தமிழர்கள் எத்தனையோ பேர் இருக்கான். ஐயோ, தமிழ்நாட்டில் ஒரு நல்ல வரலாறு தெரிஞ்ச தமிழர் இனத்திற்கான ஒரு தலைவன் வரமாட்டானான்னு. அதை தான் இப்ப நாம் தமிழர் தமிழ் தேசியவாதிகள் அதை தான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா என்னதான் அவங்க வந்து முயற்சி பண்ணாலும் ஒரு சில விஷயங்கள் அவங்க கிட்ட வந்து முரண் இருக்கு. ஆனா உங்களுக்கு வந்து ஏற்கனவே எல்லாருமே இருக்கும். நீங்க அந்த விஷயத்தை மட்டும் கையில எடுத்து சரியாக நீங்க போனீங்க அப்படின்னா எந்த ஒரு விடயமும் இல்லை. இந்த தேர்தலே நீங்க துணை முதலமைச்சராக ஆகுவீர்கள். எண்ணி அடுத்த 5 வருடத்தில் உங்க கட்சி ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி, தமிழர் அரசியலை மையப்படுத்தி போனீர்கள் என்றால் மிகப்பெரிய வளர்ச்சி வரும். அடுத்த தேர்தலில் அதிமுகவா தவெகவா என்கிற நிலை உருவாகும். அதன் பிறகு தமிழகத்தில் எப்போதுமே தமிழர்கள் தான் ஆளுங்கட்சியாகவும் இருப்பார்கள், தமிழர்கள் தான் எதிர்கட்சியாகவும் இருப்பார்கள். இந்த ஒரு அரசியல் தான் தமிழர்களுக்கு தேவை. என்னைக்குமே ஒரு தமிழ்நாட்டை ஆளுமை செய்தால்தான் தமிழர்களுடைய அத்தனை உரிமையும் உடைமையும் வரலாறு, பண்பாடு, மொழி, ஆன்மீகம் எல்லாமே காக்கப்படும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். அதற்கு நீங்க உறுதுணையாக நில்லுங்க. தயவு செஞ்சு இந்த திராவிடனுங்க எழுதி வச்ச கேவலமான புத்தகத்தெல்லாம் படிச்சுக்கிட்டு தை ஒன்னெல்லாம் தமிழ் புத்தாண்டுன்னு சொல்லி உங்க மேல நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய தமிழர்களை தயவு செய்து முட்டாளாக்கி விடாதீர்கள். இதுதான் தவெக தலைவர் விஜய் அவர்களிடம் தமிழர்கள் சார்பாக தயவு கூர்ந்து கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வாழ்க தமிழ், வெல்க தமிழர் இனம்.